Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் Matthew 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்கள், தேவாலயத்திற்கு போகும்போது அநேக காரியங்கள் சொல்கிறாரு. இதில் அந்த சீசர்கள் கேட்குறாங்க, நீங்கள் இதெல்லாம் எப்போ சம்பவிக்கும், இது உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுகிறீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். பாருங்கள், இப்போ கூட நமக்கு வந்து யுத்தங்கள் கேள்விப்படுறோம், யுத்தங்களின் செய்திகள் கேள்விப்படுறோம், எல்லாம் நடந்துட்டுருக்கு. எத்தனையோ பாமர மக்கள் மரிக்கிறாங்க. அந்த வனாந்திரம் போல் அந்த இடமே சுடுகாடு போல் காட்சி அளிக்குது ஒவ்வொரு நாட்டில் யுத்தம் செய்கிற நாடுகளில். அதை வந்து நம்ம கேள்விப்படுறோம், பார்க்குறோம். நம்ம வந்து இந்த மாடர்ன் டெக்னாலஜினால நம்ம இங்கே அங்கே நடக்கிற காரியங்களும் ஒரு மொபைலில் நம்ம அப்படிலாம் பார்க்குறோம். பாருங்கள், நீங்கள் கலங்காதபடி எச்சரிக்கையாருங்கள். இந்த மாதிரிலாம் நடக்கும், கேள்விப்படுவீங்க, ஆனால் கலங்காதீங்க, கலங்காதபடி எச்சரிக்கையாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். எதுக்கு எச்சரிக்கணும்? கலங்கக்கூடாது. அடுத்து எதுக்கு எச்சரிக்கணும்னா, ஆண்டவர் வருகை அதி சீக்கிரத்தில் இருக்கும். இதெல்லாம் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ், என்ன நடக்கும்னு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போ வந்து இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. அப்போ வந்து ஆண்டவர் எப்போ வேணாலும் இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு வருவார். அப்போ நம்ம அவர் வரும்போது நம்ம அவரோடு இணைந்து போகிறதுக்கு நம்ம தகுதியாக இருக்கிறோமா அப்படின்னு நம்மளே நாமே ஆராய்ந்து பார்க்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. பாருங்க, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. பாருங்க, இது வந்து இவையெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, இதெல்லாம் நடந்தால் ஆகணும். யுத்தங்களும் யுத்தங்களும் செய்திகள்லாம் நடக்காமலாம் இருக்க முடியாது, இது நடந்து தான் ஆகணும்னே ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் இது என்னன்னாக்க சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவு உடனே வராது. முடிவு வந்துருச்சு, முடிவு வந்து அதோட ஃபினிஷிங் டைம் உடனே வராதுன்னு சொல்கிறாரு. அதாவது வந்தது எப்படின்னா, அந்த மேல் வீட்டு அறை மேலே பெந்தகோஸ்து நாளில் மேல் வீட்டு அறையில் சீசர்களாம் கூடியிருந்து ஆண்டவர் நோக்கி பார்த்தபோது அதான் அவங்கள வந்து ஆண்டவர் அப்போ தேவனுக்காக அவர்கள் ஆயத்தமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நாமும் இந்த வேளையிலே எல்லாம் யுத்தங்களின் செய்திகள் கேள்விப்படுறோம். எங்கே பார்த்தாலும் நில சீற்றங்கள், அழிவுகள், நாசமோசங்கள், இந்த மாதிரி அநேக காரியங்கள் உலகத்திலே வேர்ல்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் இந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்துக்கும் தேவனுக்கும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும். இவைகளை தேடும்போது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாருங்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாருங்கள். இவையெல்லாம் சம்பவிக்க வேண்டியதேன்னு சொல்றது. இவையெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. முடிவு உடனே வராது என்று இந்த வேதாகமம் எழுதப்பட்ட காலத்திலே எழுதப்பட்டது. ஆனால் எப்போது பெந்தகோஸ்தே நாளிலே அவர்கள் கூடி இருந்து ஜெபிக்கும்போது ஆவியானவர் இறங்கினாரோ அப்ப இருந்தே கடைசி காலம் என்பது ஆரம்பித்து விட்டது.
நாம் இத்தனை வருட காலங்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நிமிஷத்திலும் அனுதினமும் அனுதினமும் மணவாளியாகிய நாம் மணவாளன் வருகைக்கு நாம் எப்பொழுதுமே காத்திருக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எப்பொழுதுமே மணவாளன் நமக்குள்ளே இருக்கிற எண்ணெய் ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. அபிஷேகம், அனாயிட்டிங், அந்த அபிஷேகத்தின் ஆயில் ஒருபோதும் நம்மளை விட்டு குறைந்து போகவே கூடாது. இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும், இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் கலங்காதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். இன்னும் முடிவு உடனே வராது, இன்னும் உடனே வராது என்று நாம் அப்படி நினைத்து கொண்டிருந்தோம் என்றால் பரிதவிக்கப்பட்ட சூழ்நிலையில் போய்விடுவோம். அதாவது கண்கள் இருந்தும் குருடர்களாக, இருதயம் இருந்தும் உணர்வு இல்லாத ஜனமாக நாம் மாறிவிடுவோம். ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்கும். நாம் ஆயத்தமுள்ளதாகவும் இருக்க வேண்டும், ஆயத்தப்படுத்துகளாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இவ்வேளையில் இந்த நவம்பர் மாதம் 20ஆம் தேதி, 15ஆம், அதாவது நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் வருஷத்தை காணும்படியாக ஆண்டவரே எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை கைட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தருணம், ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை நாங்கள் நன்றாக பயன்படுத்த ஆண்டவரே அப்பா உம்முடைய தேவராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு நாங்கள் எங்களால் முடிந்த அளவு எந்த விதத்திலேயாவது ஊழியம் செய்வதற்கு ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொருக்கும் அந்த ஊழியத்தில் ஒரு தாகம் வரட்டும் ஆண்டவரே. அழிந்து போகிற ஆத்துமாக்காக திறப்பில் நின்று ஜெபிக்க வேண்டும் என்று வாஞ்சை வரட்டும் ஆண்டவரே. சுவிசேஷம் எல்லாத்திலும் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மன விருப்பத்தை, ஏக்கத்தை ஒவ்வொரு இருதயத்திலும் தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. நன்றி அப்பா. நீ அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரிய கரங்கள் சேவைக்காக நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ஆண்டவரே, எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு நீங்கள் நிரப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீ அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.